Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையான புத்தம் புதிய காலை பொழுதில் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ரட்சிப்பு அப்படின்னா என்ன? எல்லாரும் கேட்குறது ரட்சிப்புனா என்ன, ஏன் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு அதிகமாக கேள்வி கேட்பாங்க. முழுக்க ஞானஸ்நானம் எடுத்தா ரட்சிக்கப்படுதல் ஆயிடுமா? இல்லைங்க. முழுக்கு ஞானஸ்நானம் வெளி அடையாளமாக இருக்குது. உள்ள அடையாளம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் ரொம்பவும் தெளிவாக ரட்சிப்புனா என்னன்னு பவுல் நமக்கு சொல்லியிருக்காரு. கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இருதயத்தில் விசுவசிக்கணும், வாயினால் அறிக்கை செய்யணும். ஆமாங்க, ஏதோ முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்துட்டு நான் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்கிறேன்றது அர்த்தம் இல்லை. அந்த ஞானஸ்நானம் எதனுடைய அடையாளமாக இருக்குன்னா, ஏசப்பா முப்பது வயதில் அவருடைய பணிகளை தொடங்கிறதுக்கு முன்னாடி யோவான் இடத்துல போய் திருமுழுக்கு எடுத்ததை நாம் நினைவு கூறணும். இந்த திருமுழுக்கு இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவர் பொருட்டு நான் பூரிப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வானத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரை புறாவை போல இறங்கி இயேசு கிறிஸ்து மேல் வரச் செய்தார். நாம ஏசப்பா தான் மெய்யான தெய்வம் அப்படின்னு நம்பி அவரை இருதயத்தில் விசுவசிச்சு அவரை என் வாயினாலே நான் அறிக்கை செய்யும் பொழுது நான் ரட்சிக்கப்பட்டவனாய் மாறுகிறேன். இந்த உலகம் அவரால் படைக்கப்பட்டது என்றும் நான் அவரால் மீட்கப்பட்டேன் என்றும் நான் விசுவசிக்கிறேன். இதுதாங்க உண்மை, இதுதான் மெய்யான ரட்சிப்பு. அதனால தான் இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது என்மேல் விழுந்த கடமை அப்படின்னு பவுல் சொல்றார். அந்த நல்ல தெய்வத்தை ஆசீர்வாதத்திற்கு மட்டும் தேடாமல் உண்மையாய் அவரை தொழுது கொண்டு அவரை ஆராதித்து அவருடைய சாட்சியாய் அவரைப் போலவே இந்த பூமியில் பரலோக ராஜ்யத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறுவோமா? கர்த்தர் அப்படி ஒரு நாளை நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த மெய் தெய்வத்தை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்வோம். ஆமேன். God bless you. Have a good day.